இப்ப நான் சொல்றது எந்த ஸ்டாப்பிங் அதெல்லாம் சொல்லாம
உன் வீட்டு அட்ரஸ் கூட சொல்லு, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அது உன் பிரச்சனை, எங்கள் பிரச்சனை கிடையாது.
பிச்சிருவேன். அட்ரஸ்லாம் சொல்ல மாட்டேன். சும்மா லூசு.
அதான் சொல்கிறேன் இல்லையா, நீ அட்ரஸ் சொல்லிக்கோ, கதை நம்பர் சொல்லிக்கோ, அதெல்லாம் உன் பிரச்சனை.
நீங்க என்ன சொன்னாலும் அது கண்டென்ட் தான்.
ம்.
ஒரு காமெடி சொல்லுங்க.
காமெடி சொன்னாங்க, காமெடி இல்ல.
ஒரு காமெடி சொல்லட்டுமா?
அப்புறம் மேடம், இப்படி வந்து இவங்களை நம்ம கலாய்க்கிறோமே, இதனால வந்து என்னுடைய லைஃபுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையே?
பிச்சிருவேன். ம். கண்டிப்பா பிரச்சனை உனக்கு.
உனக்கு என்ன சொல்றேன்னு உனக்கு புரியவே இல்லை, அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் சொன்னது.
என்ன வரும்? ஆமா.
அதாவது என்னென்னா, நம்ம ரெக்கார்டு வந்து இப்போது ஒரு நிமிஷம் போயிருக்கு, ஓகேவா?
ம்.
நான் என்ன சொன்னேன், ரொம்ப நீட்டாக நான் தெளிவாக சொல்கிறேன்.
ம்.
ஏதாவது இன்சிடென்ட் நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா அவங்க பேர் எதுவும் சொல்ல தேவை கிடையாது, நீங்கள் பேசுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
பஸ் ஸ்டாப் சொல்லிக்கலாமா, கதவு எண் சொல்லிக்கலாமா? காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கா.
அதனால ஏற்றுக்கொள்ளப்படாது இவ்வளவு நேரம் ரெக்கார்ட் பண்ணது.
அப்படியா?
ம்.
எடிட் பண்ணணுமா?
திரும்ப முதல்ல
அப்படிலாம் அப்படிலாம் நான் பண்ண மாட்டேனே.
ரெடியா எல்லாரும் ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஐயோ,
சரி, நீங்கள் ஏதோ சொல்ல வந்தீங்களா, அதை சொல்லுங்கள் கேட்போம். நாளைக்கு நம்ம சேனலுக்கு கண்டென்ட் இல்லைன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். வாண்டடாக வந்து நைட்டு 10 மணிக்கு சிக்கியிருக்கீங்க, 11 மணிக்கு.
சொல்லுல.
யாரு?
நீதான்.
நானா?
அதாவது நீங்கள் காமெடி சொல்லிங்கன்னு நாங்கள் ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கோம், அதானே?
நானா?
ஆமா, அதேதான்.
காமெடி இல்ல, நிஜக்கதை.
காமெடி இல்லையா? என்னது நிஜக்கதையா?
சொல்லு சொல்லு தொலையும்.
நானு நானு இது மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு பஸ் ஏத்துக்கு பஸ் ஸ்டாண்ட் வந்தேனா, பஸ் ஸ்டாப் வந்தா ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு பஸ் கிடச்சிது.
ஆ சூப்பர்.
ம்.
ஆ
ஓகேவா?
ஓகே தான்.
அந்த பஸ்ல வந்து கூட்டம் வேற,
ம்.
ம் ம்
சரி பயங்கர கூட்டம். அப்ப பார்த்தா உள்ளுக்குள்ள நின்றுட்டு இருந்தேன்னா டிக்கெட் கொடுக்கறதுக்கும் கரெக்டா
ம். பின்ன என்ன டயர்லேயே உட்காருவாங்க, உள்ளே தான் உட்காருவாங்க. இதுதான் காமெடி.
உள்ளுக்குள்ள உக்காரத்துக்கு இடம் இல்ல. லூசு, உள்ளுக்குள்ள இடமே இல்ல.
சரி ஓகே, டிரைவர் மடியில் போய் உட்காந்துக்க வேண்டியதான்.
அங்க வந்து எல்லாம் ஃபுல் சீட்டு நின்றுட்டு வந்தேன்னா நடுவுல.
ம் ம்.
ஓகேவா? அப்ப என்னாச்சுன்னா,
இல்லை, இவ்வளோ இருமல்ல 4 நாளாக வந்து டெய்லி கதை சொல்லணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கு. ஆ, நாங்கள் தான் ஒரு நல்ல கஷாயம் குடிக்க சொன்னோம்ல.
நான் கொதிக்குது.
அநியாயத்துக்கு குளிருது. சரி நீங்கள் வந்து அப்படியே பேசிட்டு இருங்க, நான் ஒரு குல்லா மாட்டிக்கிறேன். பயங்கரமாக குளிருது.
அப்ப என்ன ஆச்சுன்னா, நடுவுல நின்றுட்டு இருந்தோமா நிறைய பேரு. அடுத்த ஸ்டாப்பிங், ஒரு ஸ்டாப்பிங் இறங்கணும். இறங்கும் போது அப்போதான் வந்து கண்டக்டர் வந்து டிக்கெட் கொடுக்குறாரு. கரெக்டா சிக்னல் தாண்டி இது ஸ்டாப் வரப்போகுது. ஸ்டாப் வரப்போது கரெக்டா அப்பதான் இவர் என்ன பண்றாரு, விசில் ஊதிட்டு டிக்கெட் தராரு. சரி விட்டு டிக்கெட் வாங்கிட்டு அப்படி இறங்கலான்னு பார்த்தா கும்பலா நிக்கிறீங்களே தவிர வழி விடல.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா பஸ்காரன் பஸ் எடுத்துட்டான்.
அடுத்த ஸ்டாப்பில் போய் இறங்கிக்க வேண்டியதானே?
ஓகேவா? டேய், அவங்க நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பிங் விட்டு அடுத்த ஸ்டாப்பிங் இறங்கணுமா?
ஆமாம்.
நிறுத்துங்க சொன்னா கேட்கவே இல்லை. அவன் பாட்டுக்கு எடுத்துட்டு போறான். ஃப்ரீ பஸ், ஓகேவா? நான் வெஸ்டர்ன் பஸ் ஏன் அப்படின்னு
அப்புறம் என்ன ஃப்ரீ பஸ்னால் அடுத்து அங்கே போயிட்டு அடுத்த ஸ்டாப்புக்கு போயிட்டு அங்கே ஒரு ஃப்ரீ பஸ்ஸில் ஏறி மறுபடியும் இங்கிட்ட வந்துட வேண்டியதானே?
எது நைட்டு 9 மணிக்கா?
நைட் 9 மணியா?
உங்களுக்கு தான் எவ்வளோ பஸ் இருக்குது.
நைட் 9 மணிக்கு.
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னு சொன்னீங்களா, அந்த இன்சிடெண்ட்டா?
ஆ ஆ ஆமா.
இப்படின்னா நம்ம லைவாகவே நம்ம சேனலுக்கு இந்த கண்டென்ட்டை கொடுத்துருக்கலாமே. மேடம், நீங்கள் ஒரு விஷயத்த மறந்துட்டீங்க.
அதுதான். ம், என்ன?
அவங்க இந்நேரம் நீங்கள் ஒரு சிரிப்பு போட்டிருக்கணுமே.
நான் சிரிச்சேங்க, பயங்கரமா சிரிச்சா கண்டுபிடிச்சிருவாங்க எங்க அண்ணன்.
சிரிப்பு வந்து கம்மியாகுது. நான் என்ன சொல்லியிருக்கேன்? அண்ணனை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா?
உங்களுக்கு தெரியாதா? செய்யாத அப்படின்னா செய்வாங்க மனுஷங்க, தெரியும்ல.
அதாவது அதாவது நாளை பின்ன இந்த வீடியோவை அண்ணனே பார்த்தாலும், இங்கே பாருங்கள் அவங்க பேசியிருக்காங்க நான் பேசியிருக்கேன், அண்ணனை பற்றிலாம் நான் எதுவுமே பேசலை அப்படின்னு நான் சொல்லணும். அதை விட்டுட்டு நீங்கள் பேசுனதான் எனக்கு பிரச்சனை கிடையாது, என்ன எதுக்கு பேசியிருக்கீங்க அப்படின்ட்டு வருவாங்க.
ம்.
நான் வந்து இப்போ எதுவும் வார்த்தை பேசலை, அதனால் ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை.
சரி சரி.
அடுத்து வந்து நீங்கள் வாயை கிளறக்கூடாது, ஓகேவா?
நான் எங்க அண்ணன் பேரெல்லாம் சொல்லலையேங்க நானு.
சரி ஓகே, இப்போ கண்டினியூ பண்ணலாம், நம்ம காமெடிக்கு போகலாம்.
அப்புறம்
காமெடி. ம்.
ம்.
அப்புறம் அப்புறம் என்ன ஆச்சு தெரியுமா?
ம்.
அவன் நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்ல நிறுத்தவே இல்லை.
ம்.
அப்புறம் அங்க இருக்க ஒரு தாத்தா சொன்னாங்க, நீ வந்து இன்னொரு ஸ்டாப்பிங் நடுவுல நிறுத்துவாங்கம்மா, நீ அங்க இறங்கிக்கோ, ரோடு கிராஸ் பண்ணா பஸ் வரும், நீ ஏறிக்கலாம் அப்படின்னு சொன்னாரா.
ம். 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 ம்.
எனக்கு தெரியாது தாத்தா, அந்த சைட்லாம் நான் போனது இல்லை அப்படின்னா. அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைம்மா, அங்க ஆளுங்க யாருன்னா இருப்பாங்க அப்படின்னு சொன்னாரு.
இப்போ நீங்கள் சொல்கிறத இப்போ நான் காமெடியாக இதை எடுத்துக்கிட்டாலும் இதோட சீரியஸ்னஸ் எனக்கு தெரியும்.
சிக்னல் தான் அது.
எப்படின்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எம்கே யூனிவர்சிட்டி சார்பாக வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு காம்படிஷன் போயிருக்கோம். ஜேஆர்டிவி தான் அந்த இது நடத்துகிறாங்க, போட்டி நடத்துகிறாங்க. அப்போது வந்து ஆங்கராக இருந்தவங்களாம் என் மைண்டில் அப்படியே இருக்கிறாங்க. அவங்க வந்து I think Moon டிவிலேருந்து ஜேஆர்டிவிக்கு போனாங்கன்னு நினைக்கிறேன் அந்த டயத்தில். ஸோ ஒரு ஃபஸ்ட் டைமாக வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு டிவி சேனலில் வந்து ஷோ பண்ணுறதுலாம் ரொம்ப பக்கத்தில் பார்க்குற வாய்ப்பு. ஒரு 10 வருஷன்றதை விட ஒரு 13 வருஷம் ஆகுது அந்த இன்சிடென்ட் நடந்து. அப்போ என் கூட வந்தவங்க ஒரு 2 பேரும் நல்ல ஒரு பேச்சாளர் தான், கேர்ள் 2 பேருமே. அப்போ நாங்கள் போகிறோம், 3 பேருமே ஸ்லீப்பரில் போகிறோம். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஒரு எல்லா காம்படிஷன் போகிறது வைக்கிறது அப்படிலாம் எனக்கு சான்ஸ் கிடச்சிது அந்த டயத்தில். நல்லா பேசுகிற பொண்ணு தான். அப்போ என்ன அப்படின்னா, அவங்க வந்து இந்த அட்ரஸ் சொல்லிட்டாங்க எனக்கு. அப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, அந்த இடத்துக்கு போகிறேன். நான் வந்து ஒரு நடு ரோட்டில் ஹைவேல நின்று தான் அந்த பஸ்ஸே பிடிச்சேன். ஏன்னா எப்படி சொல்கிறதுனா, சீட்டு கிடையாது. ஸோ என் ஃப்ரெண்டு வராங்கன்னு சொன்னோடனே, அப்போ உங்கள் ஃப்ரெண்டு தானே கூட வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. நான் ஏறினோடனே தான் தெரியும் நான் பையன் அப்படின்ட்டு. அது முன்னாடி அவருக்கு டிரைவர் கண்டக்டருக்கு தெரியாது. கரெக்டாக வந்துட்டேன். அது என்ன நாள் அப்படின்னா என்னால் டேட்டு செக் பண்ண முடியும் அந்த நாளை. ஏன்னா இப்போ தெரியாது, பட் அதுக்கு ஒரு எவிடன்ஸ் இருக்கும் சர்டிஃபிகேட்டில். அது என்னென்னா, திருச்சியில் சிஎம் கேம்ப்பு. அப்போ ஜெயலலிதா தான் சிஎம். அவங்க சிஎம் கேம்ப் வந்து நடத்தியிருக்காங்க. நடத்தி முடித்து அந்த 1 வீக் முடிஞ்சோடனே திருச்சியில் மழை வருது. அங்கேருந்து தான் அந்த சென்னைக்கு நாங்கள் போகிறோம். அப்போ போயாச்சு. போனதுக்கப்புறம் அந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டிக்கு வேற ஒரு இடத்துக்கு உஸ்ஸில் போய் தங்கிட்டு வெளியே வந்தோம். உஸ்னா யூனிவர்சிட்டி யூத் ஹாஸ்டல், அது அங்கே இருக்குது. காந்தி இர்வின் சாலையிலேருந்து அங்கிட்டு போகணும், சென்னையில் எக்மோருக்கு அந்த சைடில். அப்போது அங்கேருந்து அந்த எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி சம்திங் சொல்கிறாங்க இல்லையா, அது அவருடைய ஒரு காலேஜ் தான். அப்போது எனக்கு இதே மாதிரி தான் உங்களுக்கு என்ன நடந்துச்சோ, பஸ் ஏறிட்டேன். ஒரு எனக்கு இந்த ஊர் தெரியாது, ஒன்றும் தெரியாது, என்னை கரெக்டாக இறக்கி விட்ருக்குன்னு சொல்லி என்னை ஒரு 2-3 ஸ்டாப்பு தள்ளி, இப்போ அந்த ஸ்டாப் வந்துருச்சு இறங்கிக்கலையா அப்படின்னு கேட்டாப்புல. எனக்குன்னா கடுப்பு கடுப்பு. மறுபடியும் அங்கேருந்து இறங்கி மறுபடியும் ஒரு வண்டியை பிடிச்சி அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேன் ரொம்ப கவனமாக. தெரியாத இடத்துல அவங்க அந்த ஸ்டாப்பை சொல்கிறாங்களா, அவங்க சொன்னோடனே நம்ம இறங்கிடணும் அப்படின்ட்டு. சிலர் ரொம்ப கரெக்டாக சொல்லிடுவாங்க. அது ரொம்ப அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி அந்த டயத்தில் வந்து நடந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள்.
அப்ப என்னாச்சுன்னா சரின்ட்டு அடுத்த நடுவுல ஒரு ஸ்டாப்பிங் வரும், அங்க இறங்கிக்கோ அப்படின்னாங்க.
ம்
சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வேற வழி இல்லாம அங்க இறங்குனா சிக்னல்ல இருந்து ரோடு கிராஸ் பண்ணதுக்கே பெரும் பாடாயிடுச்சு.
ம் ம்
அங்கேயே டைம் ஆயிடுச்சு.
ம் ம்
டைம் ஆயிட்டா ரோடு கிராஸ் பண்ண ஆள் நடமாட்டமே இல்லை.
ம்
அதாவது ஸ்டாப்பிங் அப்படின்னு எங்க இருக்கு அப்படின்ட்டு கேட்கலான்னு பார்த்தா ஒரு பொண்ணு வந்தது ரோடு கிராஸ் பண்ணி.
ம்
அப்ப அந்த பொண்ணு கிட்டதான் கேட்டதுக்கு, இங்க ஸ்டாப்பிங்னா அந்த முக்குக்கு போகணும், அங்க ஆள் நடமாட்டம் இல்ல, இருட்டா இருக்கு அப்படின்னு பாரு.
ம் ம் ம்
நெக்ஸ்ட் பார்த்தா இருட்டாதான் இருக்கு. அங்க கரெக்டா அந்த ஸ்டாப்பிங் கிட்ட ஒரு ஆட்டோக்காரனும் ஒரு குட்டியான வண்டியும் நிக்குது.
ம் ம்
என்ன இப்படி நின்னா எப்படி போய் அங்க கேர்ள்ஸ் நிற்பாங்க?
ஏன் ஆட்டோக்காரங்க வந்து உங்களுக்கு வந்து
ஸ்டாப் இங்க வரணும், அந்த நிற்போம் இல்லாமா? இல்ல, இருட்டா இருக்கு, இருட்டா இருக்கு அந்த இடம்.
இருட்டா இருக்குன்னா அங்கே நீங்கள் போகக்கூடாது.
அப்படி இருக்கப்போ இந்த மாதிரி கரெக்டா அந்த ஆள் வந்து இப்போ எதுக்கு சொல்றேன்னா, ஃப்ரீ பஸ்ன்றதுக்காக ஆள் இறங்குறாங்களா இல்லையா இதெல்லாம் வந்து சரியா கவனிக்காமலேயே ஃபாஸ்டா இஷ்டத்துக்கு எடுக்க வேண்டியது. இதுக்கு பேர் என்ன, ஃப்ரீ பஸ்ஸா சொல்லு?
ஓ! புரியுது, புரியுது.
அது வந்து நார்மலா எந்த பஸ்ஸா இருந்தாலும் சரி, கேர்ள்ஸ் வந்து அவங்க சேஃப்டிக்காக சரி இறங்குனாங்களா, கேர்ள்ஸா இருந்தாலும் சரி பாய்ஸா இருந்தாலும் சரி இறங்குனாங்களா இல்லையா எல்லாம் கரெக்டா பார்த்து
அதாவது உங்களுக்கு வந்து அந்த இடம் இல்லை, உங்களுக்கு இறங்குற இடம் தெரியுது கன்ஃபார்மாக இதுதான் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் எந்திரிச்சு நின்றுக்கிட்டோ இல்லை முன்னாடி வந்து நின்றுட்டு.
ஏந்து நின்றுட்டு முன்னாடி போறதுக்கு தான் வழியே இல்லையே. ஃபுல்லா ஃபுல்லா
அது பிரச்சனை வந்து அவங்க பிரச்சனை இல்லைடா. அது யார் பிரச்சனை தெரியுமா?
அவங்க
கூட்டத்தில் குள்ளமாக இருந்தால் யாருக்கும் தெரியாது. அப்படியே உள்ள வர்றதுக்கு. ஐயையோ! ஏங்க நான் வந்து உங்களை கலாய்க்கிறேனா இல்லை வேற யாரையும் கலாய்க்கிறேனான்னு தெரில. ஓரளவுக்கு நீங்கள் வந்து ஹைட்டு தான் இல்லைன்னு சொல்லலை.
நீ இந்த மாதிரிலாம் பேசுன அப்புறம் குள்ளமா இருக்கவங்க அடிக்க வருவாங்க பாத்துக்க. நீ மட்டும் குள்ளமா இருந்துட்டு
ஆனால் நான் உங்களை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இல்லை இல்லை, நான் வந்து அவங்கள சொல்லலை. நீங்கள் வந்து ஓரளவுக்கு அந்த ஹைட்டில் இருக்கீங்க இல்லையா, அவங்கள தான் நான் கலாய்க்கிறேனே தவிர அவங்களெல்லாம் கலாய்க்கிறேன். உங்கள் ஹைட் என்னன்னு எனக்கு தெரியும்ல. அதனால் வந்து சரி ஓகே.
ஹைட்டுக்காக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்ப ஹைட் எல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம். நீ வெயிட்டுங்கிறியா?
ஒன்ஸ் இப்ப நான் ஒரு காமெடி வீடியோவே உங்களுக்கு நான் முன்னாடி சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு அவன் நடுவுல நின்றுட்டு இருக்கான். சேம் ப்ராப்ளம் தான் இப்ப இன்னைக்கு எனக்கு வந்த ப்ராப்ளம்.
இல்லை இல்லை, நான் அது சும்மா நான் ஃபன்னுக்காக சொல்கிறேன். ஆனால் உண்மையிலே ஹைட்டை வச்சு ஒரு விஷயம் சொல்கிறேன். பயங்காட்டுறதுக்கு ஹைட்டு தேவையில்லைன்னு லோகேஷ் கனகராஜ் வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார்.
ஹைட்டுக்காக சொல்ல.
அவர் சொல்லும்போது எனக்கு என்ன ஞாபகம் வந்துச்சு அப்படின்னா, அவர் யார் நினச்சி சொன்னாரோ அதே ஆர்டிஸ்ட் வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வெப்சீரிஸ் வந்து 4 டேரக்டர் பண்ணாங்க. அதில் எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக பிடிச்சிருந்தது யார் அப்படின்னா சுதா கொங்கரா தான். பட் வந்து அதில் வந்து விக்னேஷ் சிவன் அவங்களுடைய ஒரு இதில் வந்து எல்லாமே 18+ வேர்ட்ஸ்லாம் இருக்கிற மாதிரிலாம் வரும். அதில் அதே சேம் அந்த உயரம் குறைவான மனிதர் இருக்கார்ல, அவர் செம்ம பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார், தெறிக்க விட்டுருப்பாப்புல. அதுவும் ஒரு இடத்துல வந்து பச்சையாக பேசுகிறதுன்ட்டு இருக்கும்.
சரி, நான் ஒரு காமெடி சொன்ன ஞாபகம் இருக்கா? First comedy
என்ன comedy?
husband and wife.
அதுதான் நம்ம போன லைவ்ல போட்டிருக்கோம்ல.
அவங்க ஒய்ஃப் கால் பண்ணா அவன் நடுவுல நடுவுல நிப்பான், நடுவுல நிப்பான்.
ம்.
அதே சேம் ப்ராப்ளம் தான் இன்னைக்கு எனக்கு வந்தது.
அப்படியா?
அவன் நடுவுல நிப்பான் பஸ்ஸுக்கு. அது ஆமா, அதாவது நீ எந்த சீட்ல உட்காந்துருக்க, லேடிஸ் சீட்லயா ஜென்ஸ் சீட்லயா அப்படி கேட்கும்ல.
ம்
ஜென்ஸ் சீட்டும் இல்ல லேடிஸ் சீட்டும் இல்ல, நான் நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னுவான்.
ம் ம் ம்
எங்க நின்றுட்டு இருக்க அப்படின்னும். நடுவுல அப்படின்னுவான்.
ம்.
எந்த நடுவுல அப்படின்னும். லேடிஸ் சைடா ஜென்ஸ் சைடா அப்படின்னு.
சரி இருங்க, ஒரு டவுட்டு கேட்கணும். மணி 11 ஆயிடுச்சுல, அதனால தான் அந்த டவுட்டு. ரெண்டு பேருமே சாப்பிட்டீங்களா?
ஆ.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டேன்ப்பா.
ஃபோனில்.
ஆ?
சரி, இந்த காமெடி கேளு.
நீ சொல்ல, ஆடியன்ஸ் முடிவு பண்ணிக்கிடுவாங்க அது காமெடியான்னு.
ஆ.
அப்ப என்ன பண்ணா நடுவுல ஜென்ஸ் சைடா கேர்ள்ஸ் சைடு நிக்கிறியா அப்படின்னு அவங்க வாய்ஸ் கேட்கும். ரெண்டு சைடும் சேர்ந்து நடுவுல நிக்கிறமா அப்படின்னுவான்.
அது காமெடிடா. ஓன்ட்ட யார் கேட்டான்னு கேட்குறேன். ஓன்ட்ட யார் கேட்டா?
ரெண்டு சைடும் இரு, ரெண்டு சைடும் சேர்ந்து நடுவுல நிக்கிறமா அப்படின்னுவான்.
ம் ம்
உடனே இல்ல என்னது ரெண்டு சைடும் சேர்ந்து நிக்கிறியா அப்படின்னு ஷாக்கிங்கா கேட்கும்.
ம்
கேட்ட உடனே இந்த பஸ்ல என்னது ஒரு பொம்பளை வந்து ஐயோ வழி விடியா அப்படின்னுமா. வழி விட்டோடனே கால் அதை இடிச்சிருவான்.
ம்.
ஏன் இடிக்கிற அப்படின்னு.
உங்க ரெண்டு பேருக்கு ஒரு தகவல் கொடுக்குறேன். உங்க ரெண்டு பேருக்கு ஒரு தகவல் கொடுக்குறேன். இந்த வீடியோவில் வந்து 13 நிமிஷத்துக்கு மேலே வீடியோவில் என்ன வருதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரியா?
புரியல.
இப்போ பேசுங்க.
ம்.
13 நிமிஷத்துக்கு மேலே வீடியோவில் என்ன வருது அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க அப்படிங்கிறேன். வீடியோ வரும்போது.
ம் ம்
ம். நான் கெட்டப்லாம் போட்டிருக்கேன், அதுக்கு தான்.
கேக்குதா?
ஆ சொல்லுங்கள்.
அப்புறம் என்ன, அவங்க லைன்ல இருக்காங்களா இல்லையா?
ம்.
அவங்க வந்து அவங்க அண்ணன் வந்து
ஏன் நீங்க
இல்ல இல்ல, லைட்டா. ஆமா, அதனால நீங்க சொல்றது தூக்கம் வருதுங்க, காமெடி மாதிரியே இல்ல.
காமெடி மாதிரி?
இந்த
அப்ப நீங்க காமெடி பண்ணுங்க.
ஐ,
இல்லை இல்லை, சித்ரா கோசல் வந்து பாட்டு போடுவாங்க இல்லையா அந்நேரம், அந்த மாதிரி கலாய்ச்சி விட்ருங்க.
இனிமேதான் வரும். ம்.
நீங்கள் இப்போ பேசுங்க.
கம்முன்னு இருங்கங்க, இனிமேதான் வரும் போல, நான் தான் கவனிக்கிறேன். ம்.
எதை பத்தி இப்ப பேசணும்? என்ன பத்தி பேசணுமா? அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கதை பேசணுமா?
காமெடி என்னவோ அதை பேசுங்க.
காமெடியா?
ம், அதானே சொல்ல வந்தீங்க.
ஆமா,
சொல்லுங்க மேடம்.
அத சொன்னாதான் எனக்கு புரியும். எப்ப அப்போ நடுவில் நின்றுட்டு இருப்பாங்கல்ல, அப்ப அவங்க வாய்ஸ் வந்து ஷாக் ஆயிட்டு பொசிஷன்ல என்ன பண்ண திட்ட ஆரம்பிச்சிடும்.
ஆ.
திட்ட ஆரம்பிச்சுட்டு, யோ நீ வந்து பஸ்ல விட்டு இறங்கு அப்படின்னும். உடனே ஏமா
ஐயோ அந்த காமெடியா? வேண்டாம் வேண்டாம், அந்த காமெடி வேணாம்.
ஏமா ஏமா
இல்லை இல்லை, அந்த காமெடி வேணாம்.
ஏன்?
அது போன வீடியோ முழுக்க நீங்கள் அரை மணி நேரம் அந்த காமெடி தான் பேசி வச்சுருக்கீங்க.
அப்புறம் அதே மாதிரிதான் நான் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னேன். உனக்கு புரியுதா புரியலையா?
ஆடியன்ஸ் மாட்டிக்குவாங்க அந்த வீடியோ.
இப்ப அத ஞாபகமே இல்லைன்ற.
இல்லை இருக்கு, இல்லை வேண்டாம், இருக்கு, அந்த காமெடி வேணாம்.
அவன் என்ன சொல்லுவான், இறங்கு அப்படின்ன உடனே என்ன சொல்லுவான், ஏம்மா எனக்கு முன்னாடி 15 பேர் நிக்கிறாங்க டோர் கிட்ட, நான் அவங்கள தள்ளிட்டுலாம் இறங்க முடியாது, காமெடி பண்ணாத அப்படின்னு.
இங்கே ஒரிஜினல் காமெடின்னு இப்போ வந்துட்டாங்க. ஒரிஜினல் காமெடின்னு வாய்ஸை கேட்குறியா?
அந்த கதையில தான் இதே மாதிரிதான் வந்தது.
இங்கே பாரு, ஒரிஜினல் காமெடின்னு வாய்ஸை கேட்குறியா?
ம்.
என்னது original comedy?
My mummy on entry.
ஏய், நான் சொல்றது புரியுதா புரியலையா?
எங்கள் அம்மா பேசுனாங்கன்னா ஒரிஜினல் காமெடி வரும்.
நீ ஏன் வந்து கடகடன்னு இறங்குனன்னு கேட்டியா?
ம்
அதேதான் எனக்கு முன்னாடி 15-20 பேர் நிக்கிறாங்க.
ம் ம்.
இதுங்களெல்லாம் தள்ளிட்டு போறதுக்குள்ள அவன் பஸ் எடுத்துட்டான்.
அப்படி சொல்லு. நீ அந்நேரம் உள்ளே இருந்துக்கிட்டு
இதுதான் அடுத்த ஸ்டாப்ல தான் இறங்கினேன்.
ஐயோ,
கீக்கின்னு கத்தி இருக்கணும் நீ.
ஏங்க இது காமெடியா? மாட்டிக்கிட்டீங்க, காமெடியா உங்களுக்கு?
இது காமெடி இல்ல, உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு புரியாம நீ குள்ளமா இருந்தாலும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னாரு. குள்ளத்துக்காக இல்ல.
எவ்வளவு இதுவா அவங்க பாருங்க, இறக்கி விடுற இடத்துல இறக்கி விடாம. இதுவே ஒரு சின்ன குழந்தை மாதிரி.
ஆனால் இல்லை இல்லை, இது ஒரு கதைன்னு நம்ம கால் மணி நேரம் கேட்டிருக்கோம் பாருன்னு பார்க்குறவன் வெறியாயிருவான். என் தலைப்பு என்ன தெரியுமா வைப்பேன்? இந்த பெண்ணிற்கு நடந்ததை பாருங்கள். அப்படி வச்சு விட்டுருவேன்.
அந்த பெண்ணே யோசிக்கும், நான் இப்படிலாம் சொல்லுவேன்.
அதுக்கப்புறம்
சொல்லுங்க.
என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை.
அது இல்லாம இந்த காமெடியில வருதா?
இல்லை, தெரிஞ்சுக்கோன்ட்டு தான். காமெடி தான் வரல, அட்லீஸ்ட் சாப்பிட்டதையாவது தெரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு தான். பொதுவாகவே வந்து குழந்தைகள் வந்து பஸ்ஸில் போனால் இந்த குழந்தைய தூக்கி வெளியே பத்திரமா விட்டுருங்க, இறக்கி விட்ருவாங்க. என்ன நடந்துச்சுன்னு தெரில.
ஏய், சுட்டு விட்டு கடிக்க விட்டுருவாங்க.
அதில் நீ கடி வாங்காமல் இருந்தால் போதாது. ம் ம்.
அவன் என்ன கடிக்க மாட்டேனே.
அதாவது ரோட்டில் போகிற ஒரு பூனைக்குட்டியை விடுறது கிடையாது, ஒரு நாய்க்குட்டியை விடுறது கிடையாது. ராவி விட போகுது ஒரு நாள். வீட்டுக்கு போயிட்டியா வெளியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கியா?
வீட்டுலதான் இருக்கேன். இந்த டைம்ல யாராவது வெளில சுத்துவாங்களா?
இந்த டயத்தில் தான் நான் ஒன்று வந்து கால் வந்து தெருவில் இருக்கிற ஒரு நாய்க்குட்டிலாம் விரட்டிக்கிட்டு இருப்பேன் நைட் நேரத்தில்.
நாய் நிறைய சத்தம் கேக்குது.
ஓ, அது எங்க புட்டு தான் அழகா கத்துவான்ல, உனக்கு தெரியும்ல எப்படி கத்துவான் சொல்லு, ஞாபகம் வச்சுக்க
புட்டுவா?
என்னது புட்டுவா?
பாக்கலாம். புட்டு வித்தியாசமா கத்துவான். ஆமா, அவன் பேர்
புட்டு.
இதுதான் காமெடி.
அவன் பேர்
இது காமெடி கிடையாது, இது காமெடி கிடையாது. அவங்க அம்மா வந்தோடனே இவ பூனைக்குட்டியாக மாறிடுவா.
அது பேரு பேரு.
அவங்க அம்மா வந்தோடனே பூனைக்குட்டியாக மாறிடுவா.
ஆ,
அதான் காமெடி, ஒரிஜினல் காமெடி.
அப்படியா?
தெரிச்சு ஓடிடுவாப்புல.
புட்டு பண்ண காமெடி சொல்லாமா கதையில? ஆனா கொஞ்சம் வல்கரா வேற இருக்குமே.
ஆ சொல்லுங்க. ஐயோ, இவன் எதுக்க முடிவு பண்ணிட்டான் நம்ம சேனலை க்ளோஸ் பண்ணுறதுக்காக. இங்கே லோடு ஸ்பீக்கர் போட்டு குல்லாவை தலையில் மாட்டிட்டு உக்காந்துருக்கேன். எங்கள் அம்மா வந்து நீ பேசுகிறத கேட்டுட்டு இருக்கு.
வல்கர்னா அப்படி ஒண்ணும் வல்கர் இல்ல.
ம்.
லாஸ்ட்ல வல்கர் வேலை பண்ணி விட்டான் குண்ட.
ம்ஹும்.
இந்த மாதிரிலாம் நான் பேசினா நான் கட் பண்ணிடுவேன்.
நான்லாம் அந்த லாட்டுக்கே வரலன்னு சொல்லிடுவேன்.
இப்படி எல்லாம் பேசினா கட் பண்ணிடுவேன்.
புட்டு எனக்கு துணைக்கு தான் வந்தான் கடைக்கு தெரியுமா, கொரோனா டைம்ல.
ம்.
புட்டோன்றது யாருன்னு சொல்லிடுங்க ஃபர்ஸ்ட்.
செம்ம அடி.
புட்டுனா பூனைக்குட்டி.
டாகு
நாயா?
பூனைக்குட்டியா?
டாகு.
பூனைக்குட்டி இல்லையா அப்பனா?
ஏய், பூனை குட்டி இல்ல, டாகு.
சரி சரி.
டாக்.
கூட உனக்கு ஒரு போட்டோ அனுப்பிச்சேன், எரும மாடு மாதிரி இருப்பான்னு, ஞாபகம் இல்ல? குண்டை
எனக்கு தெரிஞ்சு நீ பூனைக்குட்டியாக தான் வச்சுக்கிட்டு இருந்த.
நாய் நாய் பிரவுன் கலர்.
Brown colour.
நாளைக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு. வேற யாருக்காவது அனுப்பியிருப்பேன்னு நினைக்கேன்.
ம்.
இப்ப இதுல இல்ல, என் இதுல இல்ல, மம்மி இதுல இருக்கும், அப்புறமா அனுப்பிச்சு விடுறேன்.
ம்.
புட்டு ஞாபகம் மறந்து போச்சு அவனுக்கு புட்டு கதை.
உங்கள் மம்மி நம்பர்லேருந்தே அனுப்பு, சரியா?
தம்பி குட்டி அவன். அவன் 6 மந்த்ஸ் பேபியா இருக்கும் போதே எரும மாடு மாதிரி இருப்பான், பெரிய டாக் மாதிரி.
உங்கள் மம்மி நம்பர்லேயே அனுப்பு. சொல்கிறேன் கேளு. நான் சொல்கிறத கேளு. உங்கள் மம்மி நம்பர்லேருந்தே அனுப்பு ஃபோட்டோவை. வியூ கம்மியாக போகுது. உங்கள் மம்மிக்கு நான் லிங்க் அனுப்புகிறேன். உங்கள் பொம்மநாட்டி, உங்கள் வீட்டு பொம்மநாட்டி பேசுகிறத, உங்கள் பொண்ணு பேசுகிறத கேளுங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றேன்.
நான் கிண்டல் அவனுக்கு. ஏய், புட்டு போட்டோ உண்டல்ல?
ஜாலியாக இருக்கும்ப்பா. ஒரு வியூ வரும்.
இல்ல இல்ல, புட்டு குண்டனோட போட்டோ உனக்கு அனுப்பிச்சு விட்டேனே முன்னாடி, அதை வச்சுக்கல.
தெரிலையே, யாவுமே இல்லை. பூனைக்குட்டி தான் நிறைய அனுப்பிச்சி விட்டு பார்த்துருக்கேன்.
ஏய், அவன் கூட வித்தியாசமா கத்துனான்னு சொல்லிட்டு கூட அனுப்பிச்சு விட்டேனே கொலைக்கும் போது.
அது வந்து நீ பக்கத்தில் க்ளோஸ்அப்பில் காட்டியிருப்ப ஃபேஸை, அதில் கொஞ்சம் பயந்துருப்பான்.
சிரிப்பா இருக்கும்.
ம்.
வச்சிருவேன். அவன் ஒரு வித்தியாசமா கத்துவான், ஊ ஊ அப்படின்னு.
அடிச்சிருவேன், பிச்சிருவேன். எங்கள் அம்மாவே கத்துவான் அதை விட அழகா.
அதை வந்து இந்த இது கிண்டல் பண்ணுவாங்க அவனுக்கு மாதிரியே இருக்கும்.
இப்போ டெமோ பார்க்குறியா? இப்போ டெமோ பார்க்குறியா?
ஐயோ.
ஏம்மா பூனைக்குட்டி மாதிரி கத்துவியாம்மா? கேட்குதா? ஏம்மா நாய்க்குட்டி மாதிரிம்மா? போதுமா, கேட்டுக்கிட்டியா? இப்போ லைவ் டெமோ காமெடி.
உங்க அம்மா இன்னும் தூங்கலையா?
எங்கள் அம்மா இந்நேரம் தான் பாத்திரம் பண்டத்தெல்லாம் உருட்டிட்டு கிடக்கும். என்னுடைய பல காதல்கள் எங்கள் அம்மாவால் தான் பிரிஞ்சிருக்கு. சட்டி வெட்டி உருட்டுற சவுண்டை கேட்டு உங்கள் அம்மா பாத்திரத்தை உருட்டுற சவுண்டு ரொம்ப கேட்கு, நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்றவாங்க.
ஐயோ.
<laughs>
என்னம்மா?
ட்ரம்மு கழுவணும், துணி இதெல்லாம்.
ஏம்மா 2 பேர் இருக்காங்க. நீங்கள் வந்தேன்னு வச்சுக்கோங்க, இப்போது கேட்டுடலாம்.
4 பேர் ஆயிரும்.
இல்லைன்னா நேராக காந்தி சிலைக்கு போயிட்டு ரோஸ் மில்க் கடை இருக்குது, அங்கே போய் கேளு, ட்ரிம்மெல்லாம் கழுவிமாம்மா வீட்டுக்கு வந்தான்னு. எனக்கு ஓகே.
<laughs> திமிருதான்.
இப்போ ஏய் நீ இந்நேரம் சொல்லணும்டா. என்ன தெரியுமா சொல்லணும்? நீ வழக்கமாக ஒரு வார்த்தை சொல்லுவியா, அந்த பொண்ணுகிட்ட போய் ஒன்று சொல்ல சொல்லுவியா, அதை சொல்லு இங்கே லைவ்ல.
ஐயோ.
என்ன தெரியுமா சொல்லாப்புல, அந்த பிள்ளைகிட்ட போயிட்டு எனக்கு வேலை இல்லைன்னு சொல்லு அப்படிம்பாப்புல.
ம்.
<laughs>
ஆமா, உனக்கு வேலை இல்லை தானே?
அடுத்து ஆனால் நீ ஒரு விஷயத்த மறந்துட்டியா இப்போ ரொம்ப நாளா?
இந்த
நல்லா யோசனை பண்ணிப்பாரு.
லைக்
அட்ரஸ் அனுப்புடா, அட்ரஸ் அனுப்புடா, அட்ரஸ் அனுப்புடா.
லொக்கேஷன் சென்ட் பண்ணு.
<laughs>
இந்த லொக்கேஷனா, லொக்கேஷன் அனுப்புடா, லொக்கேஷன் அனுப்புடா.
லொக்கேஷன் சென்ட் பண்ணு.
இது வந்து எப்படின்னா, இது வந்து ஒரு வித்தியாசமான 2K கிட்டு இமயமலையிலேருந்து தப்பிச்சு வந்துருச்சு. கரெக்டா?
<laughs>
ம். ஏன்?
உங்களை பற்றி நான் அறிமுகம் கொடுக்கணும்ல நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு.
ஏ.
ம். ம்.
<laughs>
அதாவது எங்கள் அம்மா சவுண்ட் விட்டுச்சு பார்த்தீங்களா, அதுதான் ஹைலைட்டு, அதுதான் காமெடி, ஒரிஜினல் காமெடி.
ஆ. ம்.
<laughs>
எங்கள் அம்மா இங்கிலீஷ் கூட பேசும், நீங்களாம் தாங்க மாட்டீங்க. அதனால் <laughs>
வேண்டாம் வேண்டாம். இங்கிலீஷ்ல எனக்கு பிடிக்காது இங்கிலீஷ்.
ஆனால் எங்கள் அம்மா பேசுகிற இங்கிலீஷ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
tamil தான் பிடிக்கும். இந்த பொண்ணு கூட tamil நல்லா பேசுறாங்கப்பா. சாரி, இந்த மேடம்.
எல்லாம் உங்கள் பொண்ணு தான்,
நானா?
ம்.
நீங்கள் தான். நானா? நீங்கள் தான்.
<laughs>
ஆ.
நீங்க மிமிக்ரி பண்ணாதீங்க, நல்லாவே இல்ல.
நானா?
ஆமா
அப்படியா?
ஆமா, அந்த பொண்ணு நல்லா பண்றாங்க, நீங்க பண்ணாதீங்க.
அவங்க பண்ணல, அவங்க நேச்சரே அப்படிதான். அவங்க வந்து குழந்தைத்தனமாக தான் இருக்காங்க.
<laughs> ஐயோ, என்ன அமைதியா இருக்கீங்க?
நாங்கள் அப்படி தான் திடீர்னு அமைதியாக இருப்போம்.
ம்.
அதுக்கு எதுக்கு ரெக்கார்டு? ஐயோ.
ஆடியன்ஸ் வந்து தலைப்பு இதுக்கு என்ன வைக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏதாவது ஒன்று போட்டு விடுவாங்க.
ஆடியன்ஸ் தயவு செஞ்சு காமெடி.
ஒரு குள்ளா 2 குட்டச்சி.
ம்.
ஒரே அமைதியாக இருக்குது.
அமைதியான நதியினிலே.
ஐயோ வேண்டாம் வேண்டாம். நம்ம பேசுகிற video நான் எதுவுமே
ஐயோ தெரியாம பேசிட்டேன்.
பாட்டுக்கிட்டு பாடினா போட்டு விட்டோம்னா நமக்கு எதிரிக வந்துடுவாங்க. ஒத்த ஒத்த வார்த்தை போடுறதுலாம் காப்பிரைட் அடிச்சுட்டு இருக்காங்க.
எனிமீஸ். ம். அப்ப இதை கட் பண்ணிடுங்க.
இல்லை, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபுல்லாக பாடுனா அந்த மாதிரி இருந்தால் பிரச்சனைகள்.
ம். அது பாடல, பேசணும்.
சரி, இப்போது வந்து எந்த தலைப்பு வைக்கலாம் அந்த வீடியோவுக்கு? எங்க இன்னொரு பர்சன் இருக்காங்கங்க, உண்மையிலே ஃபன்னாக இருக்கும்.
தலைப்பு.
ஆனால் இந்நேரம் அவங்க வந்து 11 மணி ஆச்சா, அவங்க 12 மணிக்கு தான் முழிப்பாங்க.
ஆ.
12 மணிலேருந்து ராக்கோழி மாதிரி ஒரு 4:30 வரைக்கும்.
ஃபாரின்ல இருக்காங்களா?
ஃபாரின்லாம் இல்லை, ஃபாரின் மாதிரி இருப்பாங்க, ஆனால் சென்னையில் தான் இருக்காங்க.
ஐயோ,
லைனில் எடுப்போமா?
லைன்ல எடுங்க.
யாரு?
அவங்களாவது காமெடி சொல்லுவாங்களா?
அப்போ நீங்கள் இந்த பொண்ணை கலாய்க்கிறீங்களா?
ஏய்,
என்னடா
ஏய்,
அவங்களாவது காமெடி சொல்லுவாங்க.
டேய், நீங்கள் அப்போ கலாய்க்கிறீங்க. இருங்க,
மாமாவை ஏன் சொல்ற?
மாமா கோவம் வந்துருச்சு. அதுவா? ஏய் பிச்சு போடுவேன், பிச்சு போடுவேன், பிச்சு போடுவேன், ஒன்று நான் பிச்சு போடுவேன்.
மாமாவை ஏன் சொல்ற?
நான் காலே பண்ணலப்பா.
எனக்கு தெரியும் நீ யாரு சொல்றேன்னு. மாமாவை
ஏய் பிச்சு போடுவேன், பேசாம இரு. நான் அழகா ஒரு பொண்ணு கால் பண்ணுறேன்னு சொன்னேன் your honour. இந்த பிள்ளை எப்படி பேசுது பாருங்களேன். அதாவது என்னென்னா பொறாமை இல்லை,
மாமா யாரு?
அது அப்புறம் சொல்ற தனியா.
அதாவது இந்த பொண்ணு வந்து இன்னொரு நல்ல வேளைக்கு நான் பேரும் சொல்லலை, நம்பரும் சொல்லலை, எதுவும் சொல்லலை, கால் பண்ணலை. ஏன்னா ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அதாவது எப்படின்னா அவங்க அழகா இருக்காங்க, இந்த பொண்ணுக்கு பொறாமை.
ஓ அப்படியா?
ஐயோ ஐயோ, அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது. அது அப்புறமா நம்ம தனியா பேசுவோம் சொல்றேன்.
என்னப்பா இப்படிலாம் சொல்கிற, பாவம் நம்மளோட வியூவர்ஸ் தப்பாக புரிஞ்சிக்க மாட்டாங்களா அவங்கள?
என்ன இப்ப வேணாம் அந்த கதை. லைவ்ல கட் பண்ணி நான் வேணா சொல்றேன் அவங்க கிட்ட என்னன்னு, எதுக்காக மாமான்னு சொன்னேன்றத அவங்க கிட்ட தனியா சொல்லலாம்.
அதை நானே தனியாக சொல்லிக்கிடுவேன்.
அப்ப புரியும் அவங்களுக்கு.
ஆனால் அதாவது
நீ சொல்ல, நீ வந்து எடுத்துக்கட்டி சொல்லுவ, நான் கரெக்டா சொல்லுவேன்.
நான் எதுக்கு எடுத்துக்கிட்டு சொல்ல போகிறேன், நான் அதை அப்படியே தான் சொல்லுவேன்.
ஆமா. இப்போ யாரு ஸ்டார்ட் பண்ணாங்களோ அவங்க தானே சொல்லணும்.
ஆனால் அதாவது அவ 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 வந்து தப்பாக சொல்கிறா.
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன்.
நீ சொல்லு, அவன் சொன்ன இல்லை, நீ சொல்லு, நீ சொன்ன.
சரி, லைவா கட் பண்ண. இந்த கதையை வந்து லைவ்ல பேசக்கூடாது.
அதாவது நான் ஒன்று சொல்கிறேன், இல்லை கட் பண்ண லைவ் இருக்குது, நம்ம அந்த டாப்பிக்கே இப்போ பேச வேண்டாம்.
கட் பண்ணிட்டியா?
ஏன் தெரியுமா?
ம்.
நீ நான் ஒரே வார்த்தை மட்டும் பதில் இப்போ சொல்லிடுறேன், நீ அதுக்கப்புறம் அது கிடையாதுன்னு சொல்லி நீ மறுத்து பேசுறதுக்கு தனியாக பேசிக்கோ. அந்த பொண்ணு உன்னோட அழகாக இருந்துச்சு.
அதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏய், அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்.
அப்போ இல்லை, கேளு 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 கேளு.
நீ உண்மையதான் வந்து பேசணும் தவிர இந்த கதை, ஏய், கதையெல்லாம் பேசக்கூடாது, நான் கேட்க மாட்டேன்.
அதாவது நீ என்ன சொல்லணும்னு நீங்கள் வாதிட நினைக்கக்கூடிய விஷயத்த.
நீ லைவை கட் பண்ணிட்டு சொல்லு, நான் அவங்களுக்கு தெளிவா ஏன் அந்த பேர் வச்சேன்றதை அவங்களுக்கு சொல்லுவேன். நான் சொன்னது கரெக்டா இல்லையான்னு அவங்களே சொல்லுவாங்க.
சரி, இந்த டாபிக்கே இப்போ பேச வேண்டாம்.
தெரியாம
இங்கே பாரு,
அவங்க
மாட்டிக்கிட்டேன்.
இல்லை இல்லை, பொதுவாகவே
ஆமாவா இல்லையா, ஆமாவா இல்லையான்னு அவங்க சொல்லிட்டோம். சரி, உனக்கும் இதுக்கும் பெட்டு என்ன இப்ப நீ இரு இரு இரு
முதல்ல ஒரே ஒரு கேள்வி, பொண்ணுக்கு யாராவது மாமான்னு பேர் வைப்பாங்களா? பொண்ணுக்கு யாராவது மாமான்னு பேர் வைப்பாங்களா? ஒரு பொண்ணு
அதுதான் சொல்றேன்,
மாமிதான்,
அழகா இருக்கு.
லைவை கட் பண்ணு, லைவை கட் பண்ணு.
மாமி தான் வைப்பாங்க.
அப்படிலாம் இல்ல, லைவை கட் பண்ணு.
இல்ல இல்ல இல்ல, இங்க பாரு, நம்ம வந்து சென்சிட்டிவான டாபிக் பேசிக்கிட்டு இருக்கோம்.
அப்ப வந்து பொண்ணுக்கு மாமாவா மாமியான்னு அவங்களே சொல்லுவாங்க. நீ லைவை கட் பண்ண அந்த விஷயத்த கொஞ்சம் அவங்க கிட்ட பேசிட்டு வரலாம்.
அது நம்ம நாளைக்கு பேசிக்கலாம்.
நான் சொன்னது ஏய் பாத்தியா, அதெல்லாம் கிடையாது.
நாளைக்கு நீ அது நான் என்ன சொல்றேன், உன் சைடில் நீ வாதாடுன்னு சொல்லிட்டேன்ல, நீ என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறியோ அந்த டாபிக்ல அதை ஃபுல்லாக நீ சொல்லு.
நான் உண்மையை சொன்னேன்,
நான் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இப்போ சொன்னேன், நீ உண்மை சொல்றியோ பொய் சொல்றியோ அதை நீ தனியாக பேசிக்கோ, சரியா? நான் எடுக்கிறேன் லைனில். ஆனால் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒன்றே ஒன்று தான், நான் வந்து ஓப்பனாக பேசுகிறேன். அந்த பொண்ணு உன்னோட அழகாக இருக்குது,
சரி இருந்துட்டு போது
அதனால நீ கோவமாயிட்டாய்.
அப்படிலாம் ஒரு பொண்ணும் கிடையாது.
சரி விடு,
அழகா இருந்தா ரசிக்க வேண்டியதானே, ஏமா கோவம் வருது?
நீங்க பாருங்களேன், நான் அப்புறம் லைவா இருந்தாலும் ஓகேன்னு சொல்லிட்டு கதையை பேசிடுவேன், ஓகேவா?
நீங்கள் வேணா பாருங்களேன். நான் என்ன சொல்கிறேன்னா, இங்கே பாரு, இதை நம்ம தனியாக பேசிக்கலாம்.
அப்புறம் உனக்கு தான் அசிங்கம். லைவா இருந்தாலும் பரவாயில்லன்னு அப்புறம் அதுவே கேட்கும், அப்புறம் உன்கிட்ட சண்டைக்கு வரும். கம்முன்னு இரு.
அப்புறம் ரெண்டு பேருக்கு தலைமுடி சண்டை வரும், நான் அதை ஒரு லைவ்ல போடுவேன்.
அதனாலதான் கம்முன்னு இருன்றேன், புரியுதா? நீ லைவை கட் பண்ணு.
நான் அதை வேடிக்கை பார்ப்பேன்.
நான் என்னன்னு சொல்றேன், இல்ல என்னன்னு சொல்றேன் அவங்களுக்கே புரியும். அப்ப வந்து நான் சொன்னது கரெக்டுன்றத அவங்க இவங்களே சொல்லுவாங்க.
இதை கேளுங்க.
ஏய், அப்ப கட் பண்ணுங்கப்பா, போதும் லைவ் போதும்.
லைவை கட் பண்ணு, போ, லைவை கட் பண்ணு.
சரி அப்போ இருங்க வரேன், நான் கட் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் அமைதியாக இருங்க, நான் வந்து கட் பண்ணுறேன், அப்படியே இருங்க வரேன்.
ஓகே.
ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணுக்கு வந்து இது பண்ணியிருக்கு. என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி சம்திங். அதை போயிட்டு இவங்க வந்து மாமா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த பிள்ளையோட அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பொறாம. ஓகேவா? இதுதான் மேட்ரு. இப்போ நான் மியூட் போட்டேன் அந்த இதை. இப்போ இந்த லைவை நான் முடிச்சுக்கிறேன்.
அம்மா.
நாளைக்கு அவங்க தனியாக வந்து பேசுனா பேசிக்கிட்டோம்.